கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 12ஆம் அதிகாரத்திலே 49வது வசனம். பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். எனது அன்பு இறைமக்களே, இந்த 12ஆம் அதிகாரம் லூக்கா அவர்கள் எழுதுகிற போது ஆண்டவர் இங்கு ஒரு வித்தியாசமான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதை பார்க்கிறோம். இப்போது வாசிக்கப்பட்ட 12:49 பூமியிலே அக்னியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய வேண்டும். இது ஆண்டவர் போடுகின்ற பயன்படுத்துகிற வார்த்தை. இது நமக்கெல்லாம் ஒரு கேள்வியை எழும்பலாம். ஆண்டவர் இந்த பூமியிலே அக்னியை போடுவாரா? அதனுடைய பொருள், அவர் சொன்ன நோக்கம், அவருடைய எதிர்பார்ப்பு எதை மையப்படுத்துகிறார் என்றால், அக்னி என்பது அன்பை மையப்படுத்துகிறது, அக்னி என்பது பரிசுத்தத்தை மையப்படுத்துகிறது, அக்னி என்பது நற்செய்தியை பரவ உதவுகிறது. அதாவது அக்னி, தீ, அது தீயாய் பரவ வேண்டும். அன்பு என்பது தீயாய் பரவ வேண்டும், நற்செய்தி என்பது தீயாய் பரவ வேண்டும், பரிசுத்தம் என்பது தீயினால் சுட்டெரிக்கப்பட்டு பாவம் எல்லாம் அழிக்கப்பட்டு பரிசுத்தம் தீயினால் சுட்டெரிக்கப்பட வேண்டும். அப்படி அந்த நோக்கத்துல தான் ஆண்டவர் இதை பயன்படுத்துகிறார். இப்போ தங்கம் கூட தீயினால் சுட்டெரிப்பார்கள். அது தீயினால் சுட்டெரிந்த பிறகுதான் ஒரு நல்ல பளிச்சென்று ஒரு தோற்றத்தை அந்த தங்கம் கூட கொடுக்கும். அதுபோல ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இந்த பூமியிலே, இந்த சமுதாயத்திலே, இந்த உலகத்திலே அக்னியை போட வந்தேன், தீயை நான் தீ மூட்ட வந்தேன் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த தீ, இந்த அக்னி என்பது நம்முடைய வாழ்க்கையில பழவைகள் எல்லாம் ஒழித்து சுட்டெரிக்கப்பட்டு புதிதாய் கொடுக்கின்ற அந்த தீக்கு, அந்த அக்னிக்கு அப்படிப்பட்ட வல்லமை இருக்கிறது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து இங்கு பயன்படுத்துகிற வார்த்தை, தீ மூட்ட வந்தேன், அக்னியை இந்த உலகத்திலே போட வந்தேன் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆனாலே நாம் தவறான புரிதல் கொள்ளாமல், தீ என்பது அன்பை காட்டுகிறது, தீ என்பது நற்செய்தி காட்டுகிறது, தீ என்பது பரிசுத்தத்தை காட்டுகிறது, தீ என்பது பழையகளை ஒழிக்கிறது, தீ என்பது பழைய காரியங்களை ஒழித்து புதிதான காரியத்தை கொடுக்கிறது தான் தீ. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.